Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா கல்யாண சுந்தரம் நகரில் நிற்கிறோம். அதாவது கருமண்டம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் கல்யாண சுந்தரம் நகர்னு இருக்கு. இது ஃபுல்லாக அந்த வழியாக தான் வரணும். இது ஒரு அப்பார்ட்மெண்ட், பக்கத்துலேயே அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ ஃபுல்லாக வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் இது அமைஞ்சிருக்கு. இதுதான் கல்யாணம் சுந்தரம் நகருக்கு வர வழி. ஃபோர்த்து கிராஸில் இருக்குது. இது வந்த உடனே ஒரு ரெண்டாவது மூணாவது பிளாட்டாக இருக்குது. 2100 சதுரடி. ஃபுல்லாக மண் அடித்து பக்கா வச்சுருக்காங்க. சுற்றிலும் கல் கல்லாம் போட்டு ரெடியாக வச்சுருக்காங்க. 2100 சதுரடி. இது வந்து ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னாக்க 5000 ரூபா சொல்கிறாங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப குறைந்த தூரத்தில் தான் இருக்குங்க. பாருங்க, வண்டி போகிறது தெரியுது பாருங்க. அதான் மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100-150 மீட்டர் தூரத்துலேயே இது அமைச்சிருக்கு. இதோட விலை வந்து 5000 சொல்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைச்சிருக்கு. உடனே வீடு கட்டிட்டு குடியேறதுக்கு ஏற்ற இடம். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஜென்யூன் பர்சன் தான் இருப்பாங்க. ஸோ அப்பர் மிடில் கிளாஸஸ் தான் இங்கே இருப்பாங்க. எல்லா வசதிகளுமே இருக்குது. இங்கே வந்து இப்போ ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது, மருத்துவம், மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. அதே போல் ப்ரேயருக்கு வந்து எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. விருப்பம் இருந்துச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.